வணக்கம் தலைமைகளே. உங்க எல்லோருக்குமே நீண்ட காலமாக ஒரு சந்தேகம் இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு சந்தேகம் இருக்கும். எனக்குமே அது உண்டு. ஏன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் அரபுகளிடம், இந்த பாலைவன பயங்கரவாதிகளிடம் சண்டைக்கு போயிட்டே இருக்காங்க, போர் தொடர்ச்சியாக நடக்குது, ஏன் இந்த அரபு மக்களை வந்து இவ்வளோ கொடூரமாக கொல்றாங்க, தோக்கடிக்கிறாங்க, தொடர்ச்சியாக ஏன் இவங்க பண்றாங்க? இது ஒரு பெரிய சந்தேகம். ஒரு ஒரு பொதுவாக ஒரு காரியம் நம்ம சொல்லலாம். இந்த இஸ்ரேல் தேசம் அரபுகளிடமும் இஸ்லாமியரிடமும் எந்தவித பேச்சுவார்த்தையும் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு ஜெ ஒரு ஜென்ரல் அது எக்காரணம் கொண்டும். இது பிற நாடுகள்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போவாங்க. ஆனால் இந்த அரபுகள் இஸ்லாமியர்னு வந்துட்டா அவங்க பேச்சுவார்த்தைக்கு போய்க்கிறது இல்லை. அது ஏன்னே தெரில. அது ஒரு ஜென்ரலான காரியம். ஆனால் நான் வந்து போன இந்த வாரங்களில் வந்து பென்யமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் பேசுகிற ரெண்டு பேச்சை கேட்டப்போ ஒரு அருமையான விளக்கத்தை அவர் கொடுத்தார். அது எல்லோருமே நீங்கள் எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். அது வந்து அது சரியானதா, அவர் சொன்னது சரியானதான்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணுங்க. அவர் பேசிய பேச்சு ஏன் தொடர்ச்சியாக நாங்கள் சண்டை போடுகிறோம், அது ஒன்று. ரெண்டாவது வந்து பல உயிர்கள் பறி போனதை பார்த்த பிறகுமே எப்படி போராட சண்டை போட மனசு வருது, இது ரொம்ப முக்கியமானது. இப்போ இது வந்து நமக்கு புரியாது, இந்திய மக்களுக்கு. இந்த ஈழ தமிழ் சொந்தங்களுக்கு இது நல்லா புரியும். இது ரொம்ப முக்கியமான கருத்து அவங்களுக்கு. பென்யமின் நெத்தன்யாகு சொன்னது, அதாவது பல உயிர்கள் கண்ணு முன்னாலே பறி போகுது. அப்படி பறி போனாலுமே சண்டை போடுகின்ற மனநிலை எங்கிருந்து வருது, ஏன் பயம் வரதில்லை அப்படின்னு அதுக்கும் வந்து ஒரு அழகான விளக்கத்தை கேட்டால் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவுக்குள்ளே போறதுக்கு முன்னால் இந்த காசா இஸ்ரேல் சண்டை நிலவரம் இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. அது ஒரு பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிவது போல தெரியவில்லை. ரெண்டு பக்கமே பிரச்சனை இருக்கு. இந்த பக்கம் இஸ்ரேல் பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பென்யமின் நெத்தன்யாகு பேச்சுவார்த்தை விரும்பவில்லை காசாவுடன், ஒரு மிகப்பெரிய சேதத்தை காசா கொடுக்கிறான்னு சொல்லி அவர் நினைக்கிறார். அவர் அப்படிதான் பண்றார். இப்ப கூட பேச்சுவார்த்தை தோஹா இந்த கத்தாரில் நடக்குது. இவர் அனுப்பிய ஆட்கள்லாம் ஒரு பெரிய ஆட்கள்லாம் இல்லை, ஒரு சராசரியான ஆட்களை தான் இங்கேருந்து அனுப்புனார். ஹமாஸ்க்கு அது பயங்கர கோபம், எங்களை பார்க்க வராங்க, பயங்கரமாக ஆட்கள் வந்திருக்கணும் அப்படிலாம் இல்லாமல் சராசரி ஆட்கள் வராங்கன்னு சொல்லி ரொம்ப கோவிச்சுக்கிட்டாங்க அவங்க. நெத்தன்யாவுக்கு இது பிடிக்கலன்னு தெரியுது. அந்த பக்கமும் அவங்க இன்னும் திருந்துற மாதிரி தெரில. ஏன் சொல்றேன்னா, இந்த பத்து இருபது நாட்களில் இஸ்ரேல் அந்த காசால வந்து உணவு வாங்க வந்த மக்கள், உணவுக்கு வரிசையில் நின்ற மக்கள் மட்டுமே ஆயிரம் பேர்த்துக்கு மேலே கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் குண்டு போறது வேற, காசாக்குள்ள அது வேற. உணவுக்கு வரிசையாக நின்ற மக்கள் மட்டுமே ஆயிரம் பேர்த்துக்கு மேலே கொண்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இது போயிட்டே இருக்கு. அந்த ஒரு ஒழுக்க நெறி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா இஸ்ரேல் தரப்புல நாங்கள் எல்லோருக்கும் உணவு கொடுக்குறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து சென்டர் இருக்கா, இன்னும் நிறைய சென்டர் பண்ணுறோம், காசா பூரா பண்ணுறோம். நீங்கள் ஒரு வழுக்கு ஒரு வரிசையாக வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பார்சல், அது மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. தீர்ந்த பிறகு இது வாங்கிக்கோங்க. ஒரே ஆள் மொத்தமாக வாங்குறதெல்லாம் வேணாம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு பார்சல் வாங்கிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் பல இடங்களில் உணவு வழங்குவோம்னு சொன்னாலுமே அதை எதுவும் கேட்காம அந்த இடத்துல பெரிய கும்பலாக வந்து இப்படி ஆயிரம் பேர் செத்ததை பற்றி கூட கவலைப்படாம பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ அந்த இடத்துல டெய்லி இன்னைக்கு கூட பிரச்சனை, அது நாளைக்கும் பிரச்சனை தான் போகுது. ஸோ அந்த பக்கமே அந்த ஒழுங்குமுறை, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறது. இப்போ சண்டையெல்லாம் வேண்டாம், நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து போகலாம், அது எதுவுமே அந்த பக்கமே இல்லை. இஸ்ரேல் தரப்புலையுமே இந்த ஒரு பத்து நாளில் இருபது இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க, வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க காசா கொலை மட்டும். இது பெரிய ஒரு இழப்பு தான். முக்கியமான பிரச்சனை இங்கே ரெண்டு இடிக்குது. அவன் என்ன சொல்றாங்க ஹமாஸ்னா, சோறு வந்து எங்கள் கையில தான் தரணும். அதாவது ஒரு நாளைக்கு ஆறுநூறு ட்ரக்குகள் உணவுப் பொருள் போகணும், அத்தனையும் எங்கள் கையில தான் வரணும். வேற யாருக்கு நீங்க கொடுக்கறது, அமெரிக்கா கொடுக்கறது எதையுமே ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் தான் கொடுப்போம், இல்லைன்னா இப்படி தான் மக்கள் செத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அவன் தூண்டி விடுறதான். ஒன்று சொல்கிறான், அந்த சோறு மொத்தமாக எங்ககிட்ட வேணுங்கிறத இஸ்ரேல் இன்னுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்னன்னாலும் பார்க்கலாம், நாங்கள் மட்டுமே கொடுப்போங்கிறாங்க. முழுசா இராணுவ வீரர்கள் வெளியே போகணுங்கிறத இஸ்ரேல் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. முழுசாலாம் நாங்கள் எக்காரணம் கொண்டு வெளியே போக மாட்டோம், ஓரளவுக்கு அங்கே இராணுவத்தை நிப்பாட்டுவோம். இந்த ரெண்டு பிரச்சனையும் அங்கே இடிச்சிட்டு இருக்கு. ஓகே, இந்த தொடர்ச்சியாக சண்டை போகிறத பற்றி நெத்தன்யாகு கிட்ட வந்து நிருபர் கேட்குறாரு, ஏன் இப்படி தொடர்ச்சியாக சண்டை போறீங்கன்னு. அவர் ரொம்ப எளிமையாக சின்னதாக சொல்லிட்டார், எங்களை புரிந்து கொள்வது ரொம்ப எளிது, நீங்கள் ரொம்ப எளிமையாக எங்களை புரிஞ்சுக்கலாம். என்ன இந்த இராணுவ தளபதிகள், எங்கள் இராணுவ வீரர் எல்லாத்தையுமே எளிமையாக புரிஞ்சுக்கலாம். முதல் வந்து எங்கள் கண்ணை தொடாத, நீ முதல் வந்து எங்கள் மக்கள் கண்ணை தொட்டைனா நான் லட்சம் கண்ணை திருப்பி தொடுவேன். அதே போல் முதல் வந்து எங்கள் மக்கள் பல்ல உடைக்காத, நீ அப்படி பண்ணைன்னா நான் திரும்ப லட்சம் பேர்த்து நான் பண்ணுவேன். அதே போல் முதல் நீ வந்து என்னுடைய மக்களின் ரத்தத்தை சிந்த வைக்காத, வச்சைன்னா நான் லட்சக்கணக்கில் பண்ணுவேன் திரும்ப. அதே போல முதல் வந்து என்னுடைய மக்களின் உயிரை எடுக்காத, எடுத்தால் நான் லட்சக்கணக்கில் திரும்ப பண்ணுவேன். ரொம்ப எளிமை. நான் அவர் சொல்றது நான் ரொம்ப எளிது, நான் யார்ட்டையும் பிரச்சனைக்கு போகல. இஸ்ரேல் இஸ்ரேல் நானோ என்னுடைய மக்களோ எந்த பிரச்சனைக்குமே போல.
ஒரு சின்ன தேசம், ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக நாங்களும் வாழ்கிறோம். உலக மக்களுக்கான கண்டுபிடிப்பையும் கண்டுபிடிச்சு கொடுத்து நல்லா ஒத்துழைப்போட போகிறோம். எங்களை வந்து நீ முதல்ல தொடாத, தொட்டா நான் லட்சம் பேர்த்த பண்ணுவேன், நான் ரொம்ப எளிமையான புரிஞ்சுக்க அப்படிங்கிறார். இதில் என்ன தப்பு? அதாவது ஒன்றுக்கு வந்து ஒரு லட்சமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழு நம்மகிட்ட. ஒன்றுக்கு ஒன்று தானே பண்ணோம், ஒன்று ஒன்றுக்கு ஒரு லட்சமானா நீ முதல்ல செய்யாத, செஞ்சாதானே பிரச்சனை வருது. நீ உன் ஊருக்குள்ளரு உனக்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கு, அதை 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 பின்பற்றி நடந்துக்கோ. ஏன் பிறரிடம் பிரச்சனைக்கு போற? முதல்ல முதல்ல நீ ஏன் போற? அதாவது நான் வந்து நிறைய பேர் சொல்றீங்க, கமெண்ட்ல வரும், நீங்க ஏன் இஸ்ரேலை பத்தி பேசுறீங்க அப்படின்னா, நானாவது ஒரே ஒருத்தனாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கேன். இங்க வந்து ஆயிரம் பதிவுகள் வருது, நீங்க அந்த ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணி காசாக்கு சப்போர்ட் பண்ணி. நான் ஒருத்தனாவது உண்மையை பேசுனா அது இவங்களுக்கு பொறுக்கிறது இல்லை. ரொம்ப எளிமையாக தானே கேட்குறாரு. அதே போல் வந்து இது வந்து எல்லாம் ஒன்று தான், இஸ்ரேல்லையும் இந்தியாலையும் நடக்கிறதெல்லாம் ஒன்று தான். இப்போ முதல்ல தொடர்றது வந்து நம்ம இஸ்ரேல் பக்கமே போக வேணாம், நீங்கள் இந்தியாவிலேயே புரிஞ்சுக்கலாம். பெஹல்காம் தாக்குதல் காஷ்மீரில் அன்னைக்கு என்ன நடந்தது? ஒரு அப்பாவி குடும்ப மக்கள், அவங்க தான் அங்கே டூர் போனாங்க, இங்கே ராணுவ வீரர்களை போனாங்க, அப்பாவி குடும்பம் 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 போனாங்க. அந்த இடத்துக்கு இராணுவ வீரர்கள் உடனடியாக வர முடியாது, மீட்பு படை வர முடியாது. அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டு இந்த மக்கள் வந்து அங்கே இப்போ டூர் போகிறனால காஷ்மீர் மக்கள் ரொம்ப செழிப்பாக இருப்பாங்க, அதையும் புரிஞ்சுக்கணும். கடைசியாக கொல்லப்பட்ட மனிதர் கூட அவர் வந்து ஒரு படகு சவாரி செய்கிறாங்க. அவர் வந்து ஒரு கா ஒரு நிறுவனம் இந்த சுற்றுலாவை ஏற் ஏற்று ஏற்பாடு பண்ணது. அப்போ அந்த ஓட்டுறவர் அந்த நிறுவனம் வளர்ச்சிக்காக கேட்குறார் கேள்வி, இந்த காஷ்மீர் எப்படி இருக்கு? ரொம்ப அழகாக இருக்கு. அவர் பதில் சொல்றாரு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் கொடுத்த உணவுகள் எல்லாம் பிடிச்சிருக்கு, நான் திரும்ப வருவேன், இங்கே வருவேன், என் குடும்பத்தோட வருவேன், என் நாட்களை செலவு செய்வேன் அப்படின்னு இவரும் சொல்கிறாங்க, அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. இந்த இந்திய மக்கள் அங்கே போகிறது அவங்களோட பொருளாதாரத்தை பெருக்கும். அதுதான் அவரோட கடைசி பேச்சு, அந்த மனிதரோட படகு சென்ற மனிதரோட கடைசி பேச்சு. குடும்பமாக வந்தவங்களை மனைவியிடமிருந்து குழந்தைகளிடம் பிரித்து அவமானப்படுத்தப்பட்டு, நான் சொல்லவே நீ விரும்பலை, அவமானப்படுத்தப்பட்டு சுட்டு கொண்டாங்க. முதல்ல வந்தது யாரு? இவனு தான் வரானுங்க முதல்ல வர்றது. நீ ஏன் முதல் வர? இப்போ வந்து நீ முதல் வரனால தானே ஒன்றுக்கு ஒரு லட்சமாக கொள்றாங்க. நீ பேசாமல் இருந்தாலும் அவங்க ஏன் பண்றாங்க? அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க இல்லையா? அப்போ முதல் தப்பு இந்த பாலைவன பயங்கரவாதிகள். இவங்ககிட்ட ஒரு அடிப்படை கோளாறு இருக்கு, நம்மளால அடிச்சு சொல்ல முடியும், அடிப்படை கோளாறு இருக்கு. எங்கேயும் பிரச்சனை தான், எங்கேயுமே இப்படி போய் பிரச்சனை பண்ண வேண்டியது.
ஒரு சிலர் வந்து அடி வாங்கிக்கலாம், ஒரு சிலர் வந்து அடி திருப்ப கொடுக்கல, மாறுது மாற்று கருத்து இருக்கும். ஒரு ஒன்றுக்கு ஒன்றுன்னு அடிப்பாங்க, இல்லை ஒன்றுக்கு ரெண்டுன்னு அடிப்பாங்க, இல்லை அடி வாங்கிக்கலாம். ஒரு சிலர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் திரும்ப அடிப்பாங்க, ஒரு சிலர் ஒன்றுக்கு ஒரு கோடினே திரும்ப அடிக்கலாம். அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நீ ஃபஸ்ட்டு செய்யாத. அவர் அதுதான் சொல்றாரு, எளிமையாக புரிஞ்சுக்கலாம். முதல் நீ வராத பிரச்சனைக்கு, யாரையும் தொடாத. இதுதான் புனித வேத, இந்த பழைய அவங்களோட தோரால புனித வேதாகமம்னு சொல்ற கிறிஸ்துவர்கள் இந்த யூதர்களுடைய அவர்கள் கொடுத்த கடவுள் கொடுத்த புத்தகத்துல சொல்லியிருக்கோம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ரத்தத்திற்கு ரத்தம், உயிருக்கு உயிர். என்னன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு இவங்க செய்யறதில்ல, ஒண்ணுக்கு ஒரு லட்சமா திருப்பி செய்யறாங்க. அடுத்து வந்து நிருபர் வந்து வேறொரு பேட்டியில நெத்தனியாவிட்ட கேட்குறாங்க, இந்த சமீபமாக வந்து ஒரு பத்து நாள்ல இருபது இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் வீரம் அடைஞ்ச அடைஞ்சாங்க. இது பெரிய எண்ணிக்கை இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும். இவ்வளோ பேர் சாகுறாங்க, நீங்க எப்படி திரும்ப சண்டைக்கு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி காரியங்களை பார்க்கும்போது இந்த மரணங்கள், நம்முடைய இராணுவ வீரர்கள் மரணங்கள், மக்கள் மரணங்கள், இந்த காரியத்தை பார்க்கும்போது என்னுடைய இருதயம் என்னுடைய இதயம் ரொம்ப நொறுங்கி போயிடும், ரொம்ப நொறுங்கி போயிடுவேன். ஆனால் என்னுடைய ஆவி ரொம்ப பலப்படும், ஒருபோதும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன். ரொம்ப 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 அருமையான வார்த்தை. அதாவது ஒரு இது எல்லாருக்கும் பொருந்துங்க, இஸ்ரேலுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும். இப்படி ஒரு பாதிப்பு ஏற்படும் போது இதயம் இருதயம் நொறுங்கி போகலாம். ஆனால் ஒருபோதும் ஆவி, ஸ்பிரிட் அப்படிம்பாங்க, நமக்குள்ள ஒரு ஆவி இயங்கிட்டு இருக்கும், உடல் பூரா போயிட்டு வரும். அதான் ரொம்ப முக்கியம். அது வெளியே போச்சுன்னா நம்ம கிடையாது. அந்த ஸ்பிரிட் ஆவி ஒருபோதும் நொறுங்கக்கூடாது. அதான் அவர் சொன்னார். என் இதயம் வந்து ரொம்ப நொறுங்கிடும் இதெல்லாம் பார்க்கும்போது. இராணுவ வீரர்கள் சின்ன பசங்க தான் மரணம் அடையும் போது. ஆனால் என்னுடைய ஆவி அதுக்கு நேர்மாறா ரொம்ப பலப்படும், திடப்படும். ஒருவனையும் விடக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு ரொம்ப மூர்க்கத்தனமாக ஓரப்பினார். ரொம்ப அருமையானது இது. குறிப்பாக வந்து இந்த ஈழ தமிழ் சொந்தங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை போல சமகாலத்தில் வந்து நம்ம பெரிய இனப்படுகொலை வந்து எங்கேயுமே நடக்கலை. அவ்வளோ பெரிய இனப்படுகொலை பார்த்துட்டோம். நீங்களும் பார்த்தீங்க, நாங்களும் எங்கள் கண்ணால் பார்த்தோம், ஒன்றும் பண்ண முடியல. இருதயம் நொறுங்கி போகலாம். இதயம், இதை பார்த்து நம்முடைய இருதயம் நொறுங்கி போகலாம். குறிப்பாக உங்களுக்கு உங்கள் ரத்த சொந்தங்கள், குடும்பங்கள், உங்கள் கூட இருந்தவங்க மரணம் அடைஞ்சிருக்கலாம், இருதயம் நொறுங்கி போகலாம். ஒருபோதும் நமது ஆவி நொறுங்கி போகவே கூடாது. நெத்தனியா சொன்ன மாதிரி என்னுடைய ஆவி ரொம்ப திடப்படும், இதை பண்ணவனை விடவே கூடாதுங்கிற எண்ணம் ரொம்ப வரும், நான் திரும்ப செய்வேன் அப்படின்னாரு. இது ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. சில நல்ல தலைவர்களை வந்து இன்னைக்கு உலகம் வச்சிரு உலகத்துக்கு கிடைச்சிருக்காங்க.
முதல்வர் சொல்லணும்னா முதல் பாரத பிரதமர் மோடிஜி, இரண்டாவது உத்தரப்பிரதேச முதல்வர் யோகிஜி, இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு, ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புட்டின், அமெரிக்காவுடைய அதிபர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், சீனாவுடைய அதிபர் ஜிங் பிங், நார்த் கொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் உன். இதை போன்ற தலைவர்கள் கிடைச்சது உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் சொல்லலாம். இந்த மண்ணை வந்து இந்த பயங்கரவாதிகள், முதலில் தொடும் பயங்கரவாதிகள், இவங்களெல்லாம் அடக்கி வைக்கிற காரணமே இவங்க தான். இதை போன்ற தலைவர்கள் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், இந்த முதல் வந்து அவன் தொடரான் பார்த்தீங்களா, இந்த பெகல்காமில் தொடரான் பார்த்தீங்களா, ஒரு பெகல்காம் இல்லை ஆயிரம் பெகல்காம உருவாக்குவான் இந்தியா பூரா. இது போன்ற தலைவர்கள் இருக்கிறனால மட்டுமே அவனை அடக்கி வைக்க முடியுது. அவனுக்கு வந்து அடிப்படையிலே அவன்கிட்ட ஒரு கோளாறு இருக்குது. அவன் அப்படித்தான் நீதி நியாயம் கருணையெல்லாம் அவன்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய முட்டாள்தனம். அடித்தால் மட்டுமே அடங்கியிருப்பாங்க. இந்த தலைவர்களை நீங்கள் வந்து ஒருபோதும் விட்டுறாதீங்க. இந்த தலைவர்கள் நமக்கு தொடர்ந்து வேணும். நான் சொன்ன இந்த மேற்கூறிய தலைவர்கள் இருக்கனால தான் உலகம் அமைதியாக இருக்குது. இப்போ இந்த மோடிஜிலாம் இல்லைன்னா இந்த ஒரு பெகல்காம் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க மோடிஜி இருக்கனால. மோடிஜி இல்லை அப்படின்னா ஆயிரம் பெகல்காமை நம்ம பார்ப்போம். அவனுங்க அப்படிதான் இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப வந்து பயங்கரவாதத்தை கண்டிச்சு ரொம்ப பேசுகிறீங்க, அதிகமான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க என்கிட்ட. கடைசியாக நான் சொல்கிறேன், ரெண்டு காரியம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. ஒன்று வந்து நான் இஸ்ரேலில் வாழ்ந்த ஆறு வருட வாழ்க்கை. அந்த ஆறு வருஷம் பார்ப்பேன், ஒரு சின்ன நாடு இவனுக்கு இத்தனை பேர் சுற்றிக்கிறதுன்ட்டு சும்மா சண்டைக்கு வந்துட்டே இருக்கு. இவனுக்கு மனசாட்சியே இல்லையா? பொதுவாக நம்மகிட்ட ஒரு மனசாட்சி வரும், நமக்கு மேலே இருக்கும் கூட சண்டை போடணும், நம்மளோட சின்ன பையன் நம்ம போடவே மாட்டோம், தெருலையும் போடவே மாட்டோம். ஆனால் தலைகீழ அங்கே நடக்கும். நாங்கள் டெய்லி அங்கிருந்து பார்ப்போம். நீங்கள் அதை பார்க்குறதுல இங்கே பொய்யான செய்தி வரனால உங்களுக்கு அது இன்னும் புரியல. ஒரு சின்ன நாட்டு இவனுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க? அது ஒரு காரியம். நான் பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசுறதுக்கு. அதை விட மிக முக்கியமான காரியம் தமிழகத்தில் நடந்துச்சு ஒரு பயங்கரவாத காரியம், உலகத்திற்கே முன்மாதிரி. அது அது உலகத்துக்கே பயங்கரவாதத்தின் முகத்தை காட்டுச்சது. அது ரொம்ப பிரபலமானது உலகம் பூரா. நமக்கு இன்னும் சரியாக நமக்கு நமக்கு இங்கே தெரில. திருப்புவனம் ராமலிங்கம் கொடூர கொலை வழக்கு அப்படிம்பாங்க. நீங்கள் சாதாரணமாக வந்து படிச்சுட்டு தாண்டிட்டோம், அது ஒரு கொலை தான் அப்படின்னு. அது மிகப்பெரிய ஆழமான உண்மை அதில் பதிஞ்சிருக்கும். இந்த கொலை செய்யறதுங்கிறது வந்து உச்ச கட்டம். கொலை வந்து இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான மிகப்பெரிய ஒரு கொடூரமான நிகழ்வு. அந்த கொலைக்கு மீறி எதுவுமே இல்லை, அதற்கு கீழே தான் எல்லாமே வரும். கொலைங்கிறது ஒரு சக மனுஷனை கொடூரமாக கொல்றது, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தேசங்கள் மிக கடுமையான தண்டனை கொடுக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஒரு கொலை நடக்குது இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிச்சயமாக மோட்டிவ் இருக்கும், பின்னணின்னு ஒன்று இருக்கும். பின்னணிகள் இல்லாமல் கொலை நடக்காது. அப்படி பின்னணி இல்லாமல் கொலை நடந்தால் பைத்தியக்காரன் மட்டுமே பண்ணுவான். பைத்தியக்காரன் தான் பின்னணி இல்லாமல் ஒரு காரணம் இல்லாமல் கொலை பண்ணுவான். திடீர்னு வந்து ரோட்டில் ஒருத்தவங்க போகிறாங்க, கள்ளத்துக்கு அவன் அடிச்சிருவான். அவனுக்கு உண்மையாக ஒரு பைத்தியக்காரர், அவர் அப்படி தான் மரியாதை சொல்லலாம். மனநலம் பாதிக்கப்பட்டிருக்க தெரியல, அதை நம்ம ஏற்றுக்கலாம். மற்றபடி பின்னணி இருக்கணும். இப்போ சென்னையில் ஒரு கொலை வழக்கு பார்த்துருப்போம், தோட்டம் சேகர்னு சொல்லி ஒரு அதிமுக பிரப பிரமுகர் கொலை வழக்கு. அவர் வந்து முதல்ல கொன்னாங்க. அவர் கொல்லும்போது அவருடைய இரண்டு மகன்களுமே கையை பிடிச்சிட்டு நடக்கிற பசங்க, குட்டி பசங்க. இன்னைக்கு அந்த பசங்க பெருசாகி கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு இப்போ வெளியே கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சு அவங்க அப்பா கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரே ஆளை உயிர் ஒரு ஆளை கூட அவங்க உயிரோட இல்லை. நான் கொலைகள் எல்லாம் நியாயப்படுத்தி பேசலை, நான் மோட்டிவ் இருக்கணுங்கிறால சொல்கிறேன். ஒரே ஒரு ஆள் அதில் எஃப்ஐஆர் இருந்த ஒருத்தன் உயிரோட இல்லை, அத்தனை பேர்த்தையுமே கொண்டுட்டாங்க. அந்த பசங்க ஜெயிலில் தான் இருக்காங்க. அதை பற்றி அவங்க கவலைப்படல. எங்கள் அப்பாவை கொன்னோம், நாங்கள் திருப்பி கொண்டுட்டோம். இதை சொல்கிறது மோட்டிவ், பின்னணி. இந்த பண்ணையார் கொலை வழக்குன்னு பே பேசுவேன், திருநெல்வேலியில் நடந்தது. இந்த வெங்கடேஷ் பண்ணையார், பசுபதி பண்ணையார், அவருடைய தாத்தாவை கொல்ல ஆரம்பித்த பிரச்சனை இரண்டு தரப்புலையும் மாற்றி மாற்றி கொண்டு ஐம்பது பேர்த்துக்கு மேலே கொண்டுட்டாங்க. இன்னும் அது நிற்கலை, தொடர்ச்சி தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. பின்னணி இருக்குது, மோட்டிவ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேரளாவில் பார்ப்பீங்க, இந்த முஸ்லீம் அமைப்புகளும் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளும் தொடர்ச்சியாக நீ ஒருத்தனை கொன்ன, நான் ஒருத்தனை கொன்னேன்னு சொல்லி மாற்றி மாற்றி கொள்கிறாங்க. மோட்டிவ் ரொம்ப முக்கியம், உலகம் பூரா ஒன்று இருக்குது. ஆனால் மோட்டிவே இல்லாமல் பின்னணியே இல்லாமல் ஒரு கொலை நடந்துச்சுன்னா தமிழ்நாடு தான். அது திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கு தான். ஒரு சராசரி நபர், அவர் ஒரு சாதாரண நபர், காலையில் போகிறார், ஒரு அது ஒரு ஏழை மக்கள் வாழும் பகுதி, வேலைக்கு ஆட்களை கூப்பிட போகிறாரு. அங்கே இஸ்லாமியர் மதமாற்றம் செய்கிறாங்க. ரொம்ப எளிமையாக பார்த்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இவர் பக்கம் பெருசாக ஆட்கள் இல்லை, அவங்க பக்கம் நிறைய ஆட்கள் இருக்காங்க. இவர் துணிச்சலாக போய் ஏன் மத உரிமையோட சண்டை போட்டார். அவர் வேற மாதிரிலாம் உரிமையா ஏன் நீங்கள் மதம் மாற்றம் பண்ணுறீங்க சண்டை போடுறாரு. ரெண்டு பக்கம் சண்டை போட்டு வாய் சண்டை. அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த இஸ்லாமியர் தரப்பில் நம்ம வந்து சகோதரர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ ராமலிங்கம் என்ன சொல்றாருன்னா, அப்போ சகோதரர் தானே அப்படின்ட்டு அவர்கள் தலையில் இருக்கும் குல்லாவை எடுத்து இவர் வச்சுக்கிறார். இவர் மட்டும் போய் பண்ணல, அவங்க தலையில் இருக்க குல்லாவை இவர் வச்சுக்கிட்டார் ஃபர்ஸ்ட்டு. இரண்டாவது, இவர் அங்கே போய் ஒரு விபூதி எட்டு வந்து அவங்களுக்கு பூசி விட்டார். இதுதான் இவர் பண்ணிய காரியம். அதோடு அங்கே எல்லாம் தடுத்து விட்டுறாங்க. வாய்ச்சண்டை தான், பெரிய கை சண்டையெல்லாம் நடக்கல, எல்லாம் போயிடுறாங்க. இந்த இந்த பதிவு ஒருத்தவங்க வீடியோ பதிவு பண்ணி வெளியிட்டது வலைதளத்தில் பயங்கர வைரல், இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ராமலிங்கம் பயந்துட்டார், ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பள்ளி வாசல்களில், பள்ளி வாசல்கள் பள்ளி வாசல்களில் போய் மன்னிப்பு கேட்குறாரு. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்குங்க அப்படிங்கிறார். அவங்க ஏற்றுக்கிறாங்க, உங்கள் மன்னிப்பு ஏற்றுக்கிறோம், நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க, நம்ம சகோதரர்கள்னு சொல்லி இவர் வந்துடுறார். மன்னிப்பு கேட்டு வர்றாரு. இரவு அவருடைய மகனுடன் ஒரே நாளில் முடிஞ்ச பிரச்சனை. இரவு மகனுடன் இவர் வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்காரு. அந்த பயங்கரவாதிகள் வசிக்கும் பகுதியை தாண்டும் போது இவருடைய வாகனத்தை வழிமறைச்சு கொடூரமாக வெட்டினாங்க. இதில் முக்கியமானது என்னன்னா, இவருடைய வெட்டுப்பட்ட உயிரற்ற உடலை பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் புகைப்படம் நான் வைக்க முடியல. இரண்டு கையில் வெட்டு வந்திருக்கும், ஒரு கையில் முட்டியில் வெட்டு வந்திருக்கும், பெரிய ரத்தக்கரை இல்லை. இன்னொரு கையில் விரல் துண்டிக்கப்பட்டிருக்கும். கழுத்தை வெட்டுறது வேறங்க, விரலை வெட்டுறது வேற. அது ஒன்று சொல்லுது, விரலை வெட்டுறது ஏதோ சொல்கிறான், நீ உன்னோட விரலால் திருநூறு வச்ச, உனக்கு விரல் இல்லை, விரலை வெட்டுறது ரொம்ப பெரிய விஷயம், ஏதோ சொல்ல வந்தாங்க சமுதாயத்துக்கு. விரலை துண்டாக்கி அந்த விரல் இல்லாத கையை கையை துண்டாக்குன்னு, கையெல்லாம் துண்டாக்கல, கை இருந்தது, விரலை காணோம். அது கட்டு போட்டு அவரோட காவி வேஷ்டி மாதிரி கட்டியிருந்தார். அந்த வேஷ்டி மேலே அந்த கை கடந்தது, அந்த உயிரற்ற உடலில் அந்த வேஷ்டி பூரா ரத்தம். அந்த பையன் அவருடைய மகன் கண்ணு முன்னால் கொடூரமாக வெட்டுறதை பார்த்தான் அவங்க அப்பாவை. அதுக்கப்புறம் தூக்கிட்டு அந்த இரவு முழுவதும் மருத்துவமனை மருத்துவமனை மருத்துவமனையை மாற்றி மாற்றி அவங்க அப்பாவை கொண்டு போனான். ரத்தம் வெளியே போய் அவர் மரணம் அடைஞ்சார். ரத்தம்ங்கிறது தான் உயிர். உங்களுடைய ரத்தம் வந்து வெளியே போயிடுச்சுன்னா நீங்கள் உயிரோடு இல்லை இருக்க மாட்டீங்க. ரத்தம் அவ்வளோ முக்கியம். ரத்தம் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. முழு ரத்தம் வெளியே போய் துடிக்க துடிக்க செத்தார் ராமலிங்கம் அவருடைய மகனுடைய மடியிலேயே. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் வந்து கணவன் இல்லை, தகப்பன் இல்லை, அந்த குடும்பம் இருக்காங்க. நான் இதை சொல்ல வந்தேன், இந்த வழக்கு என்னை ரொம்ப பாதிச்சது. ஏன்னா பின்னணியே இல்லை, மோட்டிவே கிடையாது, இரண்டு தரப்புக்கும் யாருக்கும் என்னன்னு தெரியாது. சின்ன வாய்ஸ் சண்டை, அவங்க குள்ளாவை எடுத்து போட்டுக்கிறாரு, திருநூறு வைக்கிறாரு. இது இவ்வளோ பெரிய தப்பா? ம் அது மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்ட பிறகு இவ்வளோ மன்னிப்பு கேட்டால் தேவையில்லைன்னு கேட்டார். மன்னிப்பு கேட்க அவ்வளோ பெரிய அங்கே பிரச்சனையும் நடக்கலை. அவர் போய் மன்னிப்பு கேட்குறாரு. இவ்வளோ பண்ணவங்கள பையன் முன்னாடி விரலை வெட்டுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பயங்கரவாதம் இங்கே இருந்தது. இன்னைக்கு இதெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னா, நான் வந்து மத்திய சர்க்காருக்கு வாக்களிக்கும் போது மோடிஜிக்கு தான் வாக்களிப்பேன், வேறு எதுவும் மாற்றவே மாட்டேன். முக்கியமான காரணம் இந்த பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தியது. அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இவங்கெல்லாம் இல்லைன்னா ஆயிரம் பெஹல்காம் நடக்கும், ஆயிரம் ராமலிங்கம் தொடர்ந்து இருப்பாங்க, தொடர்ந்து நடந்திருக்கும். இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் க கட்டுப்படுத்துறாங்கன்னா மோடிஜி, யோகிஜி, இந்த பென்யமின் நெத்தன்யாகு போன்றவர்கள் நிச்சயமாக நீங்கள் அவங்களை இறுக பற்றி கொள்ளணும். நீங்கள் எந்த மதமாக இருங்க, எந்த ஜாதியாக இருங்க, என்னவா இருங்க, உங்களை விட்டு கொடுக்காதீங்க. இனிமே இனியும் ஒரு ராமலிங்கம் நடக்கக்கூடாது. அவருடைய இறுதி நேரங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த இடத்துக்கு போய் யோசித்து பாருங்க, அவராக இருந்து யோசித்து பாருங்க, உங்களுக்கு புரியும். அஹ் இப்படி சி- இதுக்காக இவ்வளோ கொடூர கொலையா? ம் நெத்தன்யாகு சொன்னது ரெண்டு நமக்கு புரிய வச்சிருக்கோம். பாலைவன பயங்கரவாதிகளுக்கு, பயங்கரவாத ஆதரவாளர்கள், பக்தர்கள், பதர்களுக்கு முதல்ல தொடாத, தொட்டையா திரும்ப லட்சம் மடங்கு தொடுவோம். அதே போல இலங்கை தமிழ் சொந்தங்களுக்கு நம்ம எவ்வளோ பெரிய கொடூரத்தை பார்த்துருக்கலாம், நமது இருதயம் நொறுங்கி போயிருக்கலாம், நம்ம ஆவி ஒருபோதும், அந்த ஸ்பிரிட் உணர்வு ஒருபோதும் நொறுங்கக்கூடாது. தொடர்ந்து போராடுங்கள். நன்றிகள்.